போப்பின் பேரு உலக மக்கள் அனைவருக்காக நன்மை காலமும் ஒரு தேர்வுகள் என்றும் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்பதையும் வணக்கம் முருகன் அடி அருமன் சீனிவாசன் வெற்றி மற்றும் கருகரா வெளிமே கரோகராட்சி கரோகரா காரணமதாக வந்து புவி மீதே காரணமதாக வந்தே மீதே காலனனு காதிசைந்து கதிகான நாரணனு வேதன் முன்பு தெரியாதே நாரணனு வேதன் முன்பு தெரியாத நடமே புரிந்து வருவாயே முன்பு தெரியாது நடமே புரிந்து வருவாயே ஆரமுதமான தந்தி மணவாழா ஆரமுதமான தந்தி மணவாழா ஆறுமுகம் ஆறிரண்டு பிழியோனே ஆறுமுகம் ஆறு இரண்டு பிழியோனே சூரர்களை மாழவின்ற கதிர்வேலா சூரர்களை மாழவின்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சூரர் கிளை மாழ வென்ற கதிர்வேலா சோலைமலை மேவி நின்ற பெருமாள் சோலைமலை மேவி நின்ற பெருமாளே வருவாயே பாடல் எண் காரணமதாக வந்து என துவங்கும் பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் பழமுதிர்ச்சோலை திருமுருகாற்றுப்படையில் ஆறாவது தலமாக நக்கீரர் போற்றும் தலம் மதுரையிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகர்கோவில் என்னும் திருமாலிரு சோலை மலை மீது சோலை மலைக்கோயில் அமைந்துள்ளது இங்கு வேல் வழிபாடுதான் பிரதானமாக இருந்தது முருகன் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டு வள்ளி தேவசேனையுடன் காட்சியளிக்கும் கோயில் இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது நூபுரகங்கை என்னும் சிலம்பாறு நீரூற்று வடிவில் உள்ளது காரணமதாக வந்து புவி மீதே ஊழ்வினையின் காரணமாக வந்து இப்பூமியின் மேல் இந்த பூமியிலே பிறந்து காலன் அணுகாது இசைந்து கதிக்கான காலன் என்னை நெருங்காதபடிக்கு நீ மனம் பொருந்தி நான் நற்கதியை அடைய நாரணனும் வேதன் முன்பு தெரியாத நாரணன் திருமாலும் தினமனும் முன்பு கண்டறியாத ஞான நடமே புரிந்து வருவாயே ஞான நடனத்தை ஆடி வந்தருக ஆரமுதமான தந்தி மணவாளா நிறைந்த அமுதம் போல இனிய யானை மகள் தேவசேனையின் மணவாளனே ஆறுமுகம் ஆயிரண்டு விழியோனே ஆறு திருமுகங்களையும் பனிரெண்டு கைகளையும் உடையவனே சூரர் கிளை மால வென்ற கதிர்வேலா சூரர் கூட்டங்கள் இறக்கும்படி வென்ற ஒளிவேலனே சோலைமலை மேவி நின்ற பெருமாளே சோலைமலை மேவிலங்கும் பெருமாளே இந்த நடனத்தை ஆடி வந்துள்ளது